சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். பாருங்க, அந்த வார்த்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு காரியமாக இருக்கிறது. இதில் மெயினாக ஆண்டவர் எதை ஃபோக்கஸ் பண்ணி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, பூமியிலே ஒருமனப்படுவது பரலோகத்தை அசைக்கிறது, பரலோக பிதாவையே அசைக்கிறது. ஆமென். அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் தேவனோடு ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறது தான் தனி ஜெபம். ஓகேங்களா? தனி ஜெபத்தில் வந்து நம்ம ஜெபிக்கும் போது என்ன செய்கிறோம்? நாம் இயேசுவோடு ஒருமனப்படுகிறோம். அந்த இடத்துல தேவனோடு ஒருமனப்படுகிறோம். ஒருமனப்பட்டு அவரிடத்துல பல காரியங்களை நம்ம பேசி ஜெபிக்கிறோம். ஆமென். ஆனால் இந்த காரியம் எப்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபெலோஷிப்ஸை குறித்து ஆண்டவர் இந்த இடத்துல முக்கியப்படுத்தி இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனிடத்துல ஜெபிக்கிற ஒருமனம் மட்டும் இருந்தால் பத்தாது, தேவ பிள்ளைகளுக்கு நடுவுலையும் ஒரு ஒருமனம், ஒரு ஃபெலோஷிப் கண்டிப்பாக பா காணப்பட வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக நாம் இணைந்து செபிப்பதற்கென்று ப்ரேயர் பார்ட்னர்ஸ் கண்டிப்பாக வேணும் இந்த பூமியில் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நிறைய இடத்துல நம்ம சபைகளில் கூடி செபிப்போம். அப்போ நம்ம நினைத்து கொள்வோம், இதை தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைத்து கொள்வோம் அந்த வசனத்தின்படி. இல்லை, கூடி செபிக்கிறது வேற, ஒருமனப்பட்டு செபிக்கிறது வேற. அப்போ ஒருமனமாய் பவுலும் சீலாவும் அந்த அந்த காரியத்தில் அவர்கள் ஒருமனப்பட்டு அந்த வேதனையின் மத்தியில கூட அவங்க ஒருமனமாய் சேர்ந்து துதித்த பொழுது சிறைச்சாலையின் கதவுகள் என்ன செய்தது? அதிர்ந்தது. தேவனுடைய வல்லமை சிறைச்சாலையில இறங்கி வந்தது. அதே போலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மளுக்கு இங்கே ப்ரேயர் பார்ட்னர்ஸ், ஃபெலோஷிப் பூமியில ரொம்ப முக்கியம். அந்த ஃபெலோஷிப்பில் இருக்கிற அந்த ப்ரேயர், அந்த ஃபெலோஷிப்பில் காணப்படுகிற அந்த ஒரு மனது, ஒரு மனதாய் நாம் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்கள், அந்த காரியம் என் பிதாவினால், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அவர்களுக்கு உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப பூமியில நம்ம ஒருமனப்படுகிறது எவ்வளோ பெரிய ஒரு காரியமாக பரலோகத்தை அசைக்கிறது, பரலோக பிதாவை பிதாவை அசைக்கிறது, அசைத்து நம்முடைய காரியங்களை ஜெயமாய் கைகூடி வர பண்ணுகிறது. அதனால நீங்கள் உங்களுக்குன்னு கண்டிப்பாக ப்ரேயர் பார்ட்னர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஃபெலோஷிப்பை தான் ஆண்டவர் இந்த இடத்துல முக்கியப்படுத்துகிறார். அந்த ஃபெலோஷிப்ஸ்க்கு நடுவில் பிசாசானவன் எந்த ஒரு பிளவையும் ஏற்படுத்தி விடாதபடிக்கு, அதை ஒரு மனதை குலைத்து விடாதபடிக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய நண்பர்கள், ஆவிக்குரிய உறவுகள், ஆவிக்குரிய சொந்தங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். அதில் முக்கியமாக உங்கள் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் நீங்கள் யாரு கூட சேர்ந்து ஜெபிக்கிறதற்காக, கூட சேர்ந்து சேர்ந்து ஜெபிக்கிறதற்காக யாரை தேவன் கொடுத்திருக்கிறாரோ அவர்களோடு கூட சேர்ந்து நீங்கள் ஒருமனப்பட வேண்டும். உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட காரியங்கள், ஜெபிக்க போகிற அந்த வேண்டிக் கொள்ள போகிற காரியங்கள்ல ஒரு ஒருமனது காணப்பட வேண்டும். அதுவும் அல்லாம உங்களுக்குள்ள இருக்கிற உறவுலையும் ஒரு நல்ல ஒரு ஒருமனது, ஒரு ஐக்கியம், ஒரு அன்பு காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் போது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வேண்டிக் கொள்ள போகிற அந்த காரியத்துல பிதாவானவர் என்ன செய்வார்? ஆசீர்வாதத்தை பொழிந்தருளுவார். பிதாவானவர் அதை கேட்டு என்ன செய்வார்னா, அந்த காரியங்களை உங்களுக்கு கைகூடி வரப்பண்ணுவாராம். அந்த காரியம் அவர்களுக்கு உண்டாகும் என்று இதை சொல்லி கொடுத்தது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே பூமிக்கு இறங்கி வந்து இந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால தேவ பிள்ளைகள் சில பேர் இருப்பாங்க, அவங்க தேவனோடு ஐக்கியம் வைத்திருப்பாங்க. ஆனா தேவ பிள்ளைகளோடு எந்த ஒரு ஐக்கியத்திலே இருக்க மாட்டாங்க, சேர்ந்து ஜெபிக்க மாட்டாங்க, அவங்களுக்குன்னு ப்ரேயர் பார்ட்னர்ஸ் இருக்க மாட்டாங்க. அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல முக்கியப்படுத்துகிறார். தேவனிடத்துல நாம் செபிப்பது பத்தாது, தேவனிடத்துல நாம் உறவாடுவது மட்டும் பத்தாது, தேவ பிள்ளைகளோடு நமக்கு ஒரு நெருங்கிய உறவு வேணும். எல்லாரோடும் இல்லை, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளை நீங்க ஃபார்ம் பண்ணணும். நான் இவங்களோடு சேர்ந்து செபிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர்களோடு நீங்க ஒரு மனமா ஒரு நல்ல ஐக்கியம் வைத்து அன்போடு பழகி அந்த ஒரு மனதை காத்துக்கொண்டு உங்கள் காரியங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களுடைய காரியங்களை நீங்க கேட்டு விசாரித்து அப்படிப்பட்ட காரியங்கள்ல நீங்க ரெண்டு பேர் மூன்று பேர் அப்படி ஒருமனப்பட்டு நீங்க செபிக்கும் போது அந்த காரியமானது பிதாவாகிய தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில கைகூடி வரும் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி தருகிறார். இந்த வார்த்தை மெய்யாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆவிக்குரிய ஐக்கியம் ஐக்கியம் வைத்துக்கொள்ள ஆண்டவரே ஏசப்பா ஃபெலோஷிப்ஸ் எங்களுக்கு நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள் உறவுகளை நாங்கள் வைத்துக்கொள்ள, அப்படிப்பட்ட ஆவிக்குரிய உறவுகள், அப்படிப்பட்ட ஆவிக்குரிய நண்பர்களை எங்களுக்கு நீர் ஏற்படுத்தி தர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அப்படியாய் நாங்கள் அவர்களோடு ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு செபிக்கும் போது அந்த காரியங்கள்ல தேவன் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உமது நாமத்துக்கு மகிமையை கொண்டு வர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் கற்றுக் கொடுத்த அந்த சத்தியத்திற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.